Raid out. Point Puliyur.
Hello.
Point நெய்வேலி. Wait பண்ணி போங்க, வெயிட் பண்ணி போங்க.
சொல்லு. ஆ ஆ
Raid out. Point Neyveli.
Hello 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 hello. ஊர்ல
Point Neyveli.
வடக்கு உங்களுக்கு கப்பா அது எனக்கு
ஓகே சார்.
திறந்துட்டு வாங்க, நீங்க இறக்கணும்.
அவர் என்ன வந்தாரு?
என்ன ஸ்கோர் சொல்லுங்கண்ணே.
தற்போது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் நெய்வேலி அணி ஏழு வெற்றி புள்ளிகளுடன் புலியூர் அணி மூன்று வெற்றி புள்ளிகளுடன் ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது.
இங்கதான் வந்தாங்க வேணும் போட்டு போறாங்க.
போற ஏற்றுறாய்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் புலியூர் அணியினர்
தெரியாச்சா? மார்க்கெட்டு தெரியாச்சா இல்ல? நான் வரேன். ஆயிடுச்சு.
புலியூர் ஐந்து வெற்றி புள்ளிகள், நெய்வேலி எட்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது.
சாப்பாடு அம்மா தான் போன் முடியாது. இல்ல
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் புலியூர் அணியினர் ஏழு வெற்றி புள்ளிகள், நெய்வேலி எட்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து
வண்டி வண்டி.
பத்து பாயிண்ட் லீடிங் இருந்தாங்க.
நடைபெற்று கொண்டிருக்கும் ஆட்டத்தில் இரணியும் சம வெற்றி ஒன்பது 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 சமப்புள்ளி. இரண்டு வீரர்களும் சமபுள்ளி ஒன்பதுக்கு ஒன்பது. சுரேஷ் சுரேஷ் இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய வெற்றி வீரர் தமிழர் விராலிப்பட்டி அதனை எதிர்த்து வேண்டிய முத்து நினைவாக கௌதரசனர் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றி வீரர் தமிழர் விராலிப்பட்டி கௌதரசனர் முத்து நினைவாக கௌதரசனர் அதனை எதிர்த்து வேண்டிய வெற்றி வீரர் தமிழர் விராலிப்பட்டி தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அஞ்சு கிலோ பத்து கிலோ விளாண்டாங்க. அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு ஒரு அஞ்சு லட்சம் ரூபாய் போனாங்க. அந்த ஏரியா பூரா பெரிய பிளேயர் மாதிரி கூப்பிட்டு விட்டுட்டு வந்துருவாங்க.
ஒரு நிமிஷம் ரெண்டு பேரும் தாண்டி இருப்பாங்க. ஒருத்தன் தள்ளி விட்டா அந்த மூணு நிமிஷம்
அந்த இது தெரியல. அந்த
Seven and three.
எங்க தெரியுது? எந்த ஊரு என்ன?
Team all out. One plus three point.
தற்போது ஆடிக்கொண்டிருக்கும் ஆட்டத்தில் நெய்வேலி அணி பதினைந்து வெற்றி புள்ளிகளுடன் அதை எதிர்த்து விளையாடும் அணி புலியூர் அணி ஒன்பது வெற்றி புள்ளிகளுடன் ஆட்டம் நடந்து கொண்டிருக்கிறது.
உள்ள உள்ள
தற்போது நடந்து முடிந்த அரைவட்ட ஆட்டத்தில் நெய்வேலி அணியினர் ஒன்பது பதினைந்து வெற்றி புள்ளிகளும் புலியூர் ஒன்பது வெற்றி புள்ளிகளும் எடுத்த ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை அலங்கரிக்க வேண்டிய வெற்றி வீர தமிழன் விராலிப்பட்டி முத்து முத்து நினைவாக கவுரசநல்லூர் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொள்ளும். புலியூர் ஒன்பது, நெய்வேலி பதினைந்து.
Point Puliyur.
புலியூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள், நெய்வேலி பதினெட்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம்
Time out Puliyur.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் புலியூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள், நெய்வேலி பதினெட்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. இதற்கு அடுத்த முத்து நினைவாக கௌதரசநல்லூர் அதன் எதிர்த்து வர வேண்டிய வெற்றி வீர தமிழன் விராலிப்பட்டி.
Time out.
புலியூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள், நெய்வேலி பதினெட்டு வெற்றி புள்ளிகள் எடுத்து ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து தேர்ட் பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆட்டை ஆட்டமுடைய கடைசி ஐந்து நிமிடம். இரு அணி வீரர்கள் கவனத்திற்கு. தேர்ட் பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு டூ ஆட்டை.
புலியூர் பன்னெண்டு வெற்றி புள்ளிகள், நெய்வேலி இருபது வெற்றி புள்ளிகள்.
Last four minutes.
இரண்டு வீரர்கள் கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி நான்கு நிமிடம். வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Last three minutes.
இரண்டு வீரர்கள் கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம். நெய்வேலி இருபது வெற்றி புள்ளிகள், புலியூர் பதிமூன்று வெற்றி புள்ளிகள். பாடுகின்ற விளையாட்டு வீரருக்கு ரூபாய்.
கடைசி நிமிடம்.
இரண்டு வீரர்கள் கவனத்திற்கு ஆட்டமுடிய கடைசி இரண்டு நிமிடம்.
விராலிப்பட்டி அணியை கௌதரசநல்லூர் தங்களது அணியினை ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ஆட்டத்தில் நெய்வேலி இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகள், புலியூர் பதினான்கு வெற்றி புள்ளிகள் எடுத்த ஆட்டம் தொடர் நிலையில் உள்ளது. இதனைத் தொடர்ந்து வெற்றி வீர தமிழன் விராலிப்பட்டி அதனை எதிர்த்து ஆட வேண்டிய முத்துணையான கௌதரசநல்லூர் தங்களது அணியினை தயார்படுத்திக் கொண்டு மிக விரைவாக ஆடுகளத்தை அலங்கரிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க ரீ. இங்கே தான் கலைக்குடி விட்டுருக்கேன். ஆ, இப்போ தான் ஆரம்பிச்சு புளியூர். அதேதான் பன்னெண்டு மணி க்ளோஸ் பண்ணுறாங்கன்ட்டாங்க. மழை சண்டை இதெல்லாம் இல்லையா?
யாரை கேட்டு நீங்க யார்ட்டையுமே கேட்கல. நீ யார்ட்டையுமே சொல்ல, டைம் அவுட் மட்டும் தான் சொன்னீங்க.
டீம் எல்லாம் தான் இருக்கு அதான் சொல்லியிருக்காங்க.
ஸ்கோர் சொல்லுங்க.
மழை வந்தாலும் நைட்டு நிப்பாட்டுற மாதிரி ஆகிடுவோம்.
புலியூர் பதினைந்து வெற்றி புள்ளிகள், நெய்வேலி இருபத்தி இரண்டு வெற்றி புள்ளிகள். ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
ஆ, வந்து ஆடி பார்க்கலாம்னா டீம்லாம் ஒன்றும் இல்லைல்ல, பக்கம் தானே. அவர் வந்தால் ரெண்டாவது ரவுண்டு ஆடிக்கிட்டு இருப்பாரு, முதல் ரவுண்டு கட் பண்ணிட்டா வா, நான் இறங்கிறேன். சரி.
தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் நெய்வேலி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். நெய்வேலி உள்ள எங்களது அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்து வெற்றி வாய்ப்பினை இழந்தார்.